இந்தியர்களுக்கு விசா வழங்குவதை தடை பண்ணி வச்சிருக்காங்க. இந்தியா மட்டும் இல்ல, இந்த லிஸ்ட்ல இந்தியாவோட சேர்த்து இன்னும் பதினான்கு நாடுகள் இருக்கு. சவுதி அரேபியா அப்படின்னா ஒரு இஸ்லாமியர்களின் நாடாக கருதப்படுது. இஸ்லாமியர்கள் அங்கிருந்து தான் தோன்றினாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு வருஷமுமே இந்தியா மட்டும் கிடையாது, நிறைய நாடுகள்ல இருந்து சவுதி அரேபியாவுக்கு ஹஜ் பயணம் மேற்கொள்றாங்க. அதாவது இந்த ஹஜ் பயணத்தின் போது இஸ்லாமியர்கள் சவுதி அரேபியால இருக்கக்கூடிய மெக்கா அப்படிங்கிற ஒரு இடத்திற்கு சென்று அங்க போய் தொழுகை மேற்கொள்வாங்க. இது வந்து வருஷம் வருஷம் ஆஹ் பல்வேறு இடங்கள் இருக்கக்கூடியவங்க இந்த ஹஜ் பயணத்தை மேற்கொள்றாங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில சவுதி அரேபியா பயண கட்டுப்பாடு விதிச்சிருக்கு. அதன்படி பாக்குறப்போ பாகிஸ்தான், இந்தியா, வங்கதேசம், Egypt, Indonesia, Iraq, Nigeria, Jordan, Algeria, Sudan, Ethiopia, Tunisia, Yemen உள்ளிட்ட மொத்தம் பதினான்கு நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு விசா வந்து தற்காலிகமா வழங்குவதை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது இந்த பதினான்கு நாடுகள் இருக்கக்கூடியவங்க சவுதி அரேபியாவுக்கு போகணும் அப்படின்னா வரக்கூடிய ஏப்ரல் பதினான்காம் தேதி வரை மட்டும்தான் அவங்க வந்து விசா வந்து வாங்கிக்க முடியும். அதுக்கப்புறம் உங்களால விசா அப்ளை பண்ண முடியாது. இது வந்து தற்காலிகமா பேன் பண்றோம் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பதினான்கு நாடுகளை சேர்ந்த எல்லாருக்குமே இந்த பதினான்காம் தேதி வரை மட்டும்தான் நாங்க விசா வழங்குவோம் அப்படிங்கறத அறிவிச்சிருக்காங்க. அதன் பிறகு உம்ரா விசா, பிசினஸ் விசா, குடும்பத்தினருக்கான விசா எல்லாமே வந்து டெம்பரரியா நாங்க வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கறத அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது இந்த பேன் வந்து ஹஜ் புனித பயணம் முடிவடையும் ஜூன் மாதம் மிட் வரை வந்து இது நடைமுறையில் இருக்கும். இது தொடர்பா சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் தான் இந்த ஒரு ஆஹ் அதிரடி உத்தரவை போட்டிருக்காரு. எதனால் இந்த உத்தரவு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ இந்த உத்தரவுக்கு பின்னாடியும் சில காரணம் இருக்கு. அதாவது இந்த ஹஜ் பயணத்தை காரணமா சொல்லிட்டு நிறைய வெளிநாட்டை சேர்ந்தவர்கள் சவுதி அரேபியாவுக்கு வந்துட்டு அவங்க சட்டவிரோதமா அங்கேயே இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சட்டவிரோதமா அவங்க அங்கேயே தங்கிடுறாங்க. இதனை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு சவுதி அரேபியா வந்து பிளான் பண்ணி இந்த பயண கட்டுப்பாடை விதிச்சு இத்தனை நாட்டுகள் எல்லாத்துக்குமே வந்து விசா வழங்குவதை தற்காலிகமா ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்ல, கடந்த வருஷம் எல்லாருக்குமே தெரியும், கூட்ட நெரிசல்ல ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வந்து உயிரிழந்தாங்க. ஹஜ் பயணம் அப்படின்னு சொல்லி அது மூலியமா உள்ள வந்துட்டு ரொம்ப நாட்கள் சவுதி அரேபியால சட்டவிரோதமா தங்குவதை நாங்க எப்படியாவது தடுக்கணும், அதனால இந்தந்த நாடுகளுக்கு இவ்வளவு ஸ்லாட் தான் அப்படின்னு நாங்க அலாட் பண்ணிருப்போம். அந்த அலாட்டுக்கு அப்புறம் அந்த ஸ்லாட்டுக்கு மட்டும்தான் நாங்க வந்து விசா கொடுப்போம், அதற்கு மேல உங்களுக்கு கொடுக்க முடியாது. கொடுத்தோம் அப்படின்னா இங்க கூட்ட நெரிசல் ஏற்பட்டுரும், ஹீட்டும் அதிகமா இருக்கும். ஸோ வந்து மறுபடியும் ஏதாவது அசம்பாவிதங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிறத கருத்துல கொண்டுதான் இப்போ இந்த பதினான்கு நாடுகள்ல இருந்து தேவையில்லாம ஹஜ் பயணம் சொல்லிட்டு உள்ள வர்றவங்களை தடுக்கும் விதமா இப்படி பண்ணியிருக்காங்க. சவுதி அரேபியாவின் இந்த ஒரு அறிவிப்பு இந்தியா உட்பட பதினான்கு நாடுகளுக்கு ஒரு வித கவலை ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா அங்க போகணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறவங்க அதுக்கப்புறம் எத்தனை விசா கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு கவலையில இருப்பாங்க. இதனால நிறைய பேர் பாதிக்கப்பட போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் இல்லாம ஏற்கனவே கூட்ட நெரிசலும் ஏற்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, வெயிலின் தாக்கம் காரணமாகவும் அங்க ஹஜ் பயணத்தின் போது நிறைய பேர் பலியாகி இருக்காங்க. அதனை கட்டுப்படுத்தும் விதமாகவும் சவுதி அரேபியா இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கு.